நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
Kanniyakumari மாவட்டம் குளச்சலில் தனது ஆட்டோவில் பயணித்தபோது பெண் ஒருவர் தவறவிட்டுச் சென்ற 2,67,000 ரூபாய் மற்றும் வங்கிக் கணக்கு புத்தகங்களை ஆட்டோ டிரைவர் அன்வர் சாதிக் என்பவர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். ஹெலன் என்ற அந்த பெண்ணை செல்போனில் தொடர்பு கொண்டு வரவழைத்த போலீசார் அன்வர் சாதிக் மூலமாக பணத்தை திரும்ப ஒப்படைத்தனர். ஆட்டோ டிரைவர் அன்வரின் நேர்மையை பாராட்டிய எஸ்பி ஸ்டாலின், உங்கள் நேர்மைக்கு நன்றி என்று கையொப்பமிட்டு புத்தகம் ஒன்றையும் பரிசளித்தார்.
குளச்சல் பஸ் ஸ்டாண்டில் 22 வருஷமா ஆட்டோ ஓட்டேன். அப்போ மானியக்குடிக்கு ஒரு சவாரி வந்தது. அந்த பார்ட்டியை கொண்டு விட்டுட்டு வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு பிறகு ரெண்டு சவாரி போனேன். பேக்கில் பார்க்கும்போது ஒரு கவரில் 2,67,000 ரூபாய் இருந்தது. அதை நான் ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்தேன். அவங்க பார்ட்டியை வந்து பேங்கில் போய் விசாரித்து அந்த அட்ரஸ் எடுத்து அவங்கள கூப்பிட்டு அந்த பைசாவை கொண்டு கொடுத்துட்டாங்க. அது பிறகு எனக்கு பொன்னாடை பொறுத்து என்ன கௌரவிச்சாங்க.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.